அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பலருடைய வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றங்களை ஏற்படுத்திய அற்புதமான ஒரு திக்ரை பார்க்க போகின்றோம். அல் குர்ஆன் மற்றும் ஹதீஸினுடைய அடிப்படையில் அன்று தொட்டு இன்று வரையிலும் இந்த திக்ரை ஓதியவர்களுக்கு அல்லாஹ் உதவாமல் இருக்கவே இல்லை. அப்படியான ஒரு மகத்துவமான திக்ரை பார்க்க போகின்றோம். இந்த திக்ரை நீங்கள் ஓதுவதற்கு ஒரு செகண்ட்கள் கூட போதாது, அவ்வளவு இலகுவான திக்ர். இந்த திக்ரை நீங்கள் ஓதிவிட்டால் நீங்கள் எப்படியான கஷ்டமான சூழ்நிலையில் இருந்தாலும் கூட அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா நொடியில் அதற்கான தீர்வை வழங்கிவிடுவான். அத்தனை மகத்துவம் பொருந்திய திக்ர் இது. நீங்கள் கடன் தொல்லையால் அவதிப்பட்டு கொண்டிருக்கின்றீர்களா? இதை ஓதுங்கள். குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படுகின்றதா? இதை ஓதுங்கள். வேலை இல்லையா? இதை ஓதுங்கள். உங்களால் தாங்கிக் கொள்ளவே முடியாத ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் நீங்கள் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றீர்களா? இதை ஓதுங்கள். அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா உடனடியாக உங்களுக்கான தீர்வை வழங்குவான். ஆனால் இந்த திக்ரை ஓதுவதற்கு முன்னர் நீங்கள் கட்டாயமாக அல்லாஹ் மீதான முழுமையான நம்பிக்கையை வைத்திருக்க வேண்டும். அல்லாஹ் மீது தவக்கல் வைத்து இந்த திக்ரை நீங்கள் ஓத வேண்டும். அல்லாஹ் கொடுப்பானா இல்லையா என்கின்ற சந்தேகம் ஒருபோதும் வரக்கூடாது. அல்லாஹ் மீதான உறுதியான ஈமானோடு ஓதினால் மட்டும்தான் அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான். நீங்கள் பல வரலாற்று சம்பவங்களை எடுத்து பாருங்கள். நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொடக்கம் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வரை இந்த உலகிற்கு அனுப்பப்பட்ட நபிமார்கள் கேட்ட அனைத்து பிரார்த்தனைகளையும் அல்லாஹ் ஏற்காமல் இல்லை. எல்லோருடைய பிரார்த்தனைகளையும் ஏற்றிருப்பதாக அல் குர்ஆன் ஹதீஸ்கள் மூலமாக நாங்கள் பார்க்கின்றோம். நபிகளாருக்கு கொடுக்கக்கூடிய அந்த பாக்கியத்தையும் உடனடி பதிலையும் அல்லாஹ் ஏன் நம்மில் பலருக்கு கொடுப்பதில்லை என்கின்ற கேள்வி நமக்குள் இருக்கலாம். ஆனால் இந்த உலகத்தில் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பல மனிதர்கள் துஆ கேட்டால் உடனே அங்கீகரிக்கப்படும். அவர்களுடைய வாழ்க்கையை எடுத்து பார்த்தோமேயானால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளிட்ட நபிகளாருடைய வாழ்க்கையை எடுத்து பார்த்தோமேயானால் அவர்கள் அல்லாஹுவை சார்ந்தவர்களாக இருப்பார்கள். அல்லாஹ் மீதான உறுதியான நம்பிக்கை கொண்டவர்களாக இருப்பார்கள். அல்லாஹினுடைய கட்டளைகளை அணு அணுவாக பின்பற்றக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்படியான மனிதர்களுடைய துவாக்களை அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா உடனடியாக தீர்த்து வைப்பான், உடனடியாக ஏற்றுக்கொள்வான். எனவே நாங்களும் துவாக்களை கேட்கின்ற போதும் திக்ருகளை ஓதுகின்ற போதும் நம்முடைய பிரார்த்தனைகளை அல்லாஹ்விடம் கையேந்தி கேட்கின்ற போதும் அல்லாஹ் மீதான உறுதியான ஈமான், உறுதியான தவக்கல் வைத்து நாங்கள் கேட்க வேண்டும். அல்லாஹ் இதனை நமக்கு செய்வான் என்கின்ற நம்பிக்கையோடு ஓத வேண்டும். இப்பொழுது நாங்கள் அந்த திக்ரை பார்க்கலாம். ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல், அல்லாஹுவே போதுமானவன். இந்த திக்ரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய தலைமையில் வெறும் முன்னூற்றி பதிமூன்று சஹாபாக்கள் பத்ர் யுத்தத்தில் போகின்ற போது ஆயிரம் காபிர்கள் கடுமையான ஆயுதங்களோடு வருகின்ற போதும் கூட இந்த ஒற்றை வார்த்தையை கூறிய போது அல்லாஹினுடைய உதவி அங்கே வந்து இறங்கியது.
மலக்குகளும் சேர்ந்து போரிட்டார்கள். அந்த போரில் வெற்றியை காண்கின்றார்கள். அதே போன்று நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களை நெருப்பு குண்டத்தில் தூக்கி எறிகின்றார்கள். இந்த திக்ரை ஓதுகின்றார்கள். அந்த வேளையில் நெருப்பு குளிர்மை அடைகிறது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் பாதுகாக்கப்படுகின்றார்கள். அதே போன்று மூசா நபி அவர்கள் பாதுகாக்கப்பட்ட தருணம். இப்படி வரலாறுகளை பார்க்கின்ற போது இந்த திக்ரை ஓதியவர்களை அல்லாஹ் பாதுகாக்காமல் இருந்ததே இல்லை. அவர்களுடைய கஷ்டமான சூழ்நிலைகளில் உதவாமல் இருந்ததே இல்லை. எனவே நாங்களும் நம்முடைய கஷ்டமான சூழ்நிலையில் உண்மையான உறுதியான ஈமானோடு அல்லாஹ்வின் மீதான உறுதியான நம்பிக்கையோடு இந்த திக்ரை ஓதுங்கள். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கும் நாங்கள் எதிர்பாராத விதத்திலிருந்து நமக்கான உதவியை ஏற்படுத்துவான். நம்முடைய எல்லா விதமான கஷ்டங்களையும் போக்கி நம்மால் தாங்க முடியாத அனைத்து பிரச்சனைகளையும் நீக்கி சுமூகமாக்கி நம்முடைய வாழ்க்கையை சந்தோஷகரமான வாழ்க்கையாக மாற்றி அமைப்பான்.